அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு, kural எண் எழுநூற்றி தொண்ணூறு. இணையர் இவர் இமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு. இவர் எனக்கு இத்தன்மையவர், நான் இவருக்கு இத்தன்மையவன் என்று அலங்காரச் சொற்களை சொல்லும் பொழுது அந்த நட்பு போலியாக போய்விடும், இழிவாக ஆகிவிடும். When someone is exaggerating the closeness between them, that friendship is not true. இது எப்படி இங்க சொல்லாமல் இருக்க முடியும்? இங்கே இணையர்ங்கிற வார்த்தை கவனிச்சிங்களா? இணையர் மூணு சொல்லி நான் போட்டால் தம்பதிகள், இணையர் ரெண்டு சொல்லி நான் போட்டால் இவர் நமக்கு இத்தன்மையவர், இத்தகைய தகுதியை நம்மிடம் கொண்டவர், இத்தகைய இடத்தை நம் மனதில் பிடித்து வைத்திருப்பவர் என்று சொல்லலாம், அல்லது நம் வாழ்க்கையில் வைத்திருப்பவர் என்று சொல்லலாம். இப்போ நண்பரை பார்த்து இவர் எனக்கு இத்தகைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றதும் சரி, வெளியில போய் பறைசாற்றுறதும் சரி, அல்லது நான் அவருக்கு இப்படி, நான் இல்லாமல் ஒரு மூச்சு விட முடியாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்ருக்கோம், ஒரே படுக்கையில் உறங்கியிருக்கிறோம், நான் வந்து சிந்திச்சா அவர் பேசுவார், அவர் அடித்தா எனக்கு வலிக்கும், இப்படிங்கிற மாதிரி வெளியில் போய் அதிகப்படுத்தி புனைந்து அலங்கார வார்த்தைகள் பேசுறதும் அந்த நட்பை போலியாக்கிவிடும், இழிவுபடுத்திவிடும் அப்படின்னு ஒருவர் சொல்றார். அப்போ இவர் நமக்கு நண்பர் அப்படின்னு சொல்லிக்கிறது தவறா? அது தவறில்லை. அந்த நிலையில சொல்லிட்டா அதுல தவறில்லை. அதை மீறி நமக்கும் அவருக்கும் உள்ள நெருக்கத்தை பொதுவெளிகளில் சொல்லும் பொழுது என்ன ஆகும்? அவர் நமக்கு இப்படி நெருங்கியவர் என்று காட்டிக்கொள்வதால் நாமும் ஒரு, அவர் ஒரு வேளை பெரிய மனிதராக இருக்காருன்னு வச்சுங்க, நாமும் ஒரு பெரிய மனிதர் என்ற உருவகத்தை அங்கே ஏற்படுத்தி விடுகிறோம். அல்லது நாம் சற்று தாழ்ந்த நிலையில் இருக்கும் பொழுது நான் அவரை எப்பவுமே டே போட்டு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு நாலு பேர் முன்னாடி போய் டே போட்டு கூப்பிட்டோம்னா அவர் நமக்கும் மீறி இருக்கக்கூடிய ஒரு நண்பரை, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நண்பரை, அப்போ அவருடைய உருவகம் அங்கே பாதிக்கப்படும். அதனால இந்த மாதிரியான நெருக்கம், சொந்தம், உறவு இது எல்லாம் மனசுக்குள்ள இருக்கலாமே ஒழிய வெளியில அதை வெளிப்படையா சொல்றது அப்படிங்கிறது அந்த நட்புக்கு ஒரு போலித்தன்மையை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறது தான் இந்த kural சொல்ற பொருள்.
கலைஞர் அவர்களும் பேராசிரியர் அன்பழகன் அவர்களும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். பல தேர்தல்களில் திமுக தோல்வியுற்றுள்ளது. கலைஞரும் கலைஞர் தோல்வி அடைந்ததில்லை, ஆனால் அவர் மட்டும் என்றும் மொத்த திமுகவுமே தோல்வியெல்லாம் அடைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலையிலும் கலைஞர் மனம் தளராமல் இருந்ததற்கு காரணம் அவருடைய நெருங்கிய நண்பராகிய அன்பழகன். அவருக்கு எப்பொழுதெல்லாம் மனச்சோர்வு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒன்றா அன்பழகன் ஐயா கலைஞர் வீட்டுக்கு வந்துடுவாங்க, அல்லது கலைஞர் ஐயா அன்பழகன் ஐயா வீட்டுக்கு போயிடுவாங்க. இதை வெளியில் அவங்க எங்கேயுமே சொல்லிக்கிட்டதில்லை. ஆனால் அதுதான் உண்மை என்று பலர் வெளியே வெளியிடங்களில் பேசுவதை நான் படித்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். அப்போ அவங்களுக்குள்ளே இருந்த நட்பினுடைய உயரத்தை பற்றி, அதனுடைய நெருக்கத்தை பற்றி வெளியில் அவங்க பேசினதில்லை, ஆனால் மற்றவங்க பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி என் வாழ்க்கையில் என்னுடன் படித்த எனக்கு பல நண்பர்கள் இருக்காங்க. ஆனால் நெருங்கிய நண்பர்கள் என்று சொன்னால் மூன்று பேரை என்னால் சொல்ல முடியும். இருவர் என்னுடன் பள்ளியிலிருந்தே படித்து வந்தவர்கள். மருத்துவர் நல்லசாமி என்று ஈரோட்டிலும், மருத்துவர் சடையப்பன் என்று இங்கிலாந்து நாட்டிலும் வசிப்பவர்கள். என்னுடன் பத்தாம் வகுப்பிலிருந்து ஒன்றாக படித்தவர்கள். கல்லூரி முடிக்கும் வரை, எம்பிபிஎஸ் முடிக்கும் வரை ஒன்றாகவே இருந்தோம். ஒரே அறையிலேயே தங்கினோம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான நண்பர்கள். ஆனால் ஒரு நாளும் அவங்ககிட்ட போய் நானோ எங்கிட்ட வந்து அவங்களோ நீ தாண்டா எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு அவங்க சொன்னதே கிடையாது. அதே மாதிரி வெளியிடங்கள்லையும் போய் நாங்கள் மூணு பேரும் தான் நெருங்கிய நண்பர்கள்ப்பா அப்படின்னு நாங்கள் சொன்னதே கிடையாது. எங்களுடைய செயல்பாடுகளை வச்சு மற்றவங்க புரிஞ்சிருக்கலாம். ஆனால் எங்களுக்குள்ள அந்த மனதாரி இருந்த நட்பை நாங்கள் என்றைக்குமே வந்து பெருமைப்படுத்தி அலங்காரப்படுத்தி பேசினதே கிடையாது. இதே போல் இன்னொரு நண்பன் எனக்கு இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து மருத்துவர் செபாஸ்டியன், குன்னூரில் வசிக்கிறான். அவனும் அந்த மாதிரி தான். அவன் இளங்கலையில் எனக்கு நண்பனானா, நெருங்கிய நண்பன் எனக்கு. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்குள்ளே இருந்த நட்பை பற்றி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதும் இல்லை, வெளியில் நாங்கள் சொல்லிக்கிட்டதும் இல்லை. அந்த மாதிரி பல பேர் இருப்பாங்க உங்களுக்கு. அந்த நண்பர்களை நீங்கள் பார்த்து வந்து பாதுகாக்கணும். ஆனால் இன்னும் சில பேர் சொல்லிட்டு தெரிவாங்க, அவங்க நம்ம ஒரு தரம் தான் சந்திச்சிருப்போம், ஆனால் வெளியில் போய் டாக்டருங்களா அவர் நமக்கு நெருங்கிய நண்பராச்சே, க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே அப்படின்லாம் சொல்லுவார். அதன் மூலமாக நம் பெயரை உபயோகப்படுத்தி அங்கே சில சகாயங்களையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள். இப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது செஞ்சாங்கன்னா அவங்க வந்து போலியான நட்பை இங்கே வந்து கொண்டு வந்து காமிக்கிறாங்க அப்படின்னு அதை கேட்குறவங்க புரிஞ்சுக்கணும். அது நம்ம காதுக்கு வரும்போது நம்மளும் புரிஞ்சுக்கணும், இவங்க போலியானவர், போலியான நட்பை வெளியில் காட்டுக்கிறாங்க, ஆதாயத்துக்காக வெளியில் காட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது. இதைத்தாங்க இந்த குறளில் அழகாக ஐயன் சொல்கிறாரு. இணையர் எவரெமக்கு இன்னர் யாம் என்று புனையினும் புல்லெனும் நட்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.